வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நிஃப்டி நாற்பது பாயிண்ட்டுக்கு மேலே இருக்குது. பட் ஆக்சுவலி வந்து மற்ற எல்லாமே மார்க்கெட்டில் அடி. நிஃப்டி சென்செக்ஸ் தவிர எல்லா பெரிய இண்டெக்ஸஸும் தர்மடி. நிஃப்டி மேலே இருக்குன்னா ஒரே காரணம் பேங்க் நிஃப்டி எழுநூறு point up. Basically I C I C I and private sector பேங்க்கை ஏற்றி பிடிச்சி வச்சுருக்காங்க. எவ்வளோ நாளும் இது தாங்கும்னு தெரில. பட் நாற்பது பாயிண்ட் ப்ளஸில் இருக்குது. எழுபது பாயிண்ட் வரைக்கும் மேலே போகுது, திரும்பி முப்பத்தஞ்சு பாயிண்ட் வரைக்கும் இறங்குது. இந்த கிராஃப் இப்படியே சுற்றிட்டுருக்கு. நான் பேசுறச்ச ரெடியாக இருச்சேன். பட் நீங்கள் ப்ராட் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா எல்லாமே அடி. நம்ம பட்டாஸ் லிஸ்ட்டை எல்லாம் எடுங்க. அந்த பட்டாஸ் லிஸ்ட்டை பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக கன்சிடர் பண்ணிகிட்டே போங்க. Doctor Reddy, Natco, Tata Motors, Karnataka bank, South Indian bank அப்படியே பேசினே போகலாம். ஸோ எல்லாம் வந்து டிஃபன் காஃபி ரேஞ்சில் கன்சிடர் பண்ணுற ரேஞ்சில் இருக்குது. ஸோ you can கான்ஃபிடென்ட்டாக நீங்கள் டிஃபன் காஃபி ரேஞ்சில் கன்சிடர் பண்ணலாம். அடுத்தது நியூஸ் டெவலப்மெண்ட்டு. மெயினாக வந்து நான் பேசணும்னு நினச்சது வைர ஊசிங்கிறது ஏன் இம்பார்ட்டண்ட்டு உங்களை புரிய வைக்கணும்னு. ஜூடியோவின் பேரில் நூற்றி நாற்பது பர்சன்ட் ஆல்மோஸ்ட் லாஸ்ட் இயர் ஏறித்து, one thirty five to one forty percent ஏறித்து. ட்ரெண்ட்டு ஒரே மாதத்துல ஆல்மோஸ்ட் பதினெட்டு பர்சன்ட் அடி, இருபது பர்சன்ட் அடியும் வாங்கும். இன்னும் வைர ஊசி தான் இது. வைர ஊசி, வைர ஊசி, வைர ஊசி. அதனால தான் டாப்பில் இது மாதிரி வாங்காதீங்கன்னு. ஸோ இது மாதிரி வைர ஊசி வாங்கி கீழே இறங்கினா கூட நம்மளுக்கு கரெக்ட் வேல்யூவேஷனில் வாங்கி ஏறி விழுந்தால் நம்மளுக்கு வலிக்காது. ஆனால் ட்ரெண்ட் வாங்கியிருந்தீங்கன்னா பயங்கரமாக வலிக்கும். அதனால தான் வைர ஊசியை தொடாதீங்கன்னு உங்களை சொல்கிறது. Nestle, Hindustan Unilever, Asian Paints இது எல்லாமே வைர ஊசி. இதே மாதிரி அடி வாங்கியிருக்கும். தயவு செஞ்சு தொடாதீங்க. Karnataka bank, South Indian bank வந்து புக் வேல்யூ கீழே இருக்குது. பேங்க்கு தான் வாங்கணும்னா இது ரெண்டையும் கன்சிடர் பண்ணிக்கலாம். இண்டஸ்இன் பேங்க் கூட நீங்கள் கன்சிடர் பண்ணால் ஆல்மோஸ்ட் புக் வேல்யூ வந்துருச்சு. ஸோ இதெல்லாம் நீங்கள் டிஃபன் காஃபி ரேஞ்சில் கன்சிடர் பண்ணலாம். ஐடிசி நானூற்றி முப்பத்தெட்டு ரூபாய்க்கு வந்துருச்சு. ஃபைனல் ப்ரைஸ் இதுதான். உங்களுக்கு ஐடிசி ஹோட்டல்ஸில் கிடைக்கிறது போனஸ். ஸோ ஐடிசி ஹோட்டல்ஸ் நாளைக்கு கார்த்தால ட்ரேடிங் ஆரம்பிச்சிடும். ப்ரைஸ் டிஸ்கவரி இந்த வீக் மார்க்கெட்டில் எப்படி இருக்கும்னு தெரில. பட் நாளைலேருந்து ப்ரைஸ் டிஸ்கவரி உங்களுக்கு கன்ஃபார்ம்டாக தெரிஞ்சிடும். ஸோ நிறைய பேருக்கு ஃப்ராக்ஷனல் அலாட்மெண்ட்டு கூட காசு கொடுத்துருவாங்க. ஸோ இது எல்லாமே முடிஞ்சு நாளைக்கு ஐடிசி ஹோட்டல்ஸ் ட்ரேடிங் ஆரம்பிச்சிடும். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அடுத்தது டாடா ஸ்டீலோட ரிசல்ட்ஸ் வந்தது. நெட் ப்ராஃபிட்ஸ் வந்து நியர்லி ஃபிஃப்டி பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. பட் இந்த ப்ராஃபிட்ஸ் குறைஞ்சாலும் அமௌண்ட் ஆஃப் ஸ்டீல் ஷிப்ட் ஏறி இருக்குது. இந்தியாவில் ஸ்டீல் டிமாண்ட் கரெக்டாக இருக்குது. பட் ப்ராப்ளம் என்னென்னா சைனீஸ் இம்போர்ட்ஸ்னால தான் ப்ராப்ளம். சைனீஸ் இம்போர்ட்ஸ் வந்து டுவெண்ட்டி டூ பர்சன்ட் ஏறி இருக்குது. So Chinese imports government control பண்ணலைன்னா பெரிய ப்ராப்ளம். ட்ரம்ப் அவங்க ஊரில் டேரிஃப் போட்டு காப்பாற்றுறாரு. நம்ம ஊரில் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. ஆறு மாதமாக பேசிகிட்டு இருக்காங்க, ஒன்றும் நடக்கலை. அடுத்தது நம்மளோட ரிலையன்ஸ் பற்றி நியூஸு. ரிலையன்ஸ் வந்து லோ மேலே லோ போயிட்டே இருக்குது. இதோட மெயின் காரணம் என்னென்னா எஃப்ஐஐஸ் விற்றுண்டே இருக்காங்க. இன்ஃபேக்ட் ரிலையன்ஸுங்கிற ஒரு பர்டிகுலர் கேஸில் மட்டும் எஃப்ஐஐஸ் டூ இயர்ஸாக கண்டினியூஸாக விற்கிறாங்க. டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் வாங்கிட்டு இருக்கிறாங்க. ரிலையன்ஸில் ப்ராப்ளம் என்னென்னா பெட்ரோல் விலை விழுந்துக்கிட்டே இருக்குது. அதனால் ஜிஆர்எம் எஃபெக்ட் ஆகும். அண்ட் ஓவராலாக வந்து டுவெண்ட்டி தேர்ட்டிலேருந்து யூரோப்பில் டீசல் பெட்ரோல் கன்சம்ஷன் ஒரேடியாக குறைஞ்சிரும். இதுதான் பெருசாக ரிலையன்ஸோட மெயின் மார்க்கெட்டு. இன்ஃபேக்ட் சைனாலேயே வந்து பெட்ரோல் கன்சம்ஷன் குறைஞ்சிருச்சு. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா இந்தியா தான் only market where there'll be growth. Reliance Indian மார்க்கெட்டில் இல்லை. ஸோ இது ஒரு பெரிய ப்ராப்ளம். இதனால தான் ரிலையன்ஸுக்கு ப்ரெஷர் இருக்குது. ரிலையன்ஸோட டெட்டும் வந்து டாலரில் இருக்குது. அவங்களோட ரிஃபைனிங் தவிர ஜியோவோட ஏர்னிங்ஸும் ரீட்டெயிலோட ஏர்னிங்ஸும் ரெண்டும் ருப்பீஸில் இருக்குது. ஸோ டெட்டை அவங்க சீக்கிரமாக கொண்டு வரலைன்னா டுவெண்ட்டி தேர்ட்டிக்கு மேலே ப்ராப்ளம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. மேபி இதனால தான் எஃப்ஐஐஸ் விற்கிறாங்களா இருக்கும். பெட்ரோநெட்டோட ப்ராஃபிட் இருபத்தேழு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. பட் பெட்ரோநெட் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ ட்ரம்ப் ஒரு ஆர்டர் போட்டிருக்காரு. லிக்விஃபைட் நேச்சுரல் கேஸோட எக்ஸ்போர்ட்ஸ் வந்து அமெரிக்கா நிறுத்தி வச்சுருந்தாங்க, இப்போ தாராளமாக விற்கலான்னு ட்ரம்ப் சொல்லிட்டார். அதனால் மார்க்கெட்டில் ப்ரெஷர் வரும், அதனால் ப்ரைஸஸ் இன்டர்நேஷ்னலைஸ் ஆகும், பெட்ரோநெட்டோட மார்ஜின்ஸ் இம்ப்ரூவ் ஆகும்னு அவரோட எம்டி சொல்லியிருக்காங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க மினிமம் கேரண்டி சார்ஜஸ்னு ஒன்று போட்டதை கலெக்ட் பண்ணுவாங்களாங்கிறது ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. அந்த அமௌண்ட்டை கலெக்ட் பண்ணுற வரைக்கும் ப்ராஃபிட்டை குறைக்கிறதுக்கு வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது இன் ஃப்யூச்சர் டேட்டு. ஸோ நம்ம தான் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும் இது. அதே மாதிரி ஜொமாட்டோ வந்து கண்டினியூஸாக கீழே விழுந்துகிட்டே இருக்குது. ஸ்விக்கி ஆல்மோஸ்ட் ஐபிஓ ப்ரைஸுக்கு வந்துருச்சு. இன்னும் கீழே விழுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இதுக்கு மேலே ஜொமாட்டோவில் ஃபுட் டெலிவரி பிஸ்னஸ் பெருசாக ஏறுறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. பீக் அவுட் ஆகிடுச்சுன்னு. இனிமேல் பிளிங்கிட்டில் தான். பிளிங்கிட் வந்து dog eat dog world. Zepto, Blinkit, ஸ்விக்கியை தவிர அமேசான், ஃப்ளிப்கார்ட்ஸ் அண்ட் டாட்டாஸ் கூட இறங்கிடுவாங்க. அதனால் மார்க்கெட்டில்ங்கிறதுல வந்து பிளிங்கிட்டுக்கு ஹெவி ப்ரெஷர் இருக்குன்னு சொல்லப்படுது. அதே மாதிரி தான் இதுலேயும் ப்ரெஷரு, நம்ம ஸ்விக்கிலேயும் ப்ரெஷரு. ரொம்ப நாளைக்கு ப்ராஃபிட் இல்லாமல் கம்பெனியை ஓட்ட முடியாது. ஓலாவை பற்றி இங்கே பல தடவை வார்ன் பண்ணியிருக்கிறேன், நீங்கள்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு வந்துருச்சு Ola new fifty two week low. ஹூண்டாயும் ஒரு ஃபிஃப்டி டூ வீக் லோவில் இருக்குது. அது வந்து ஐபிஓ ப்ரைஸு கீழே போயிருக்கு, இன்னும் கீழே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி ஹூண்டாயோட ரிசல்ட்ஸ் வரப்போகுது. இந்த குவார்ட்டரில் இந்தியாவில் என்ன பண்ணாங்கங்கிறது தெரியும். பஜாஜ் ஆட்டோவோட ரிசல்ட்ஸும் இன்றைக்கி வரப்போகுது. ரிசல்ட்ஸை பொறுத்து நாளைக்கு ஸ்டாக் மூவ்மெண்ட் இருக்கும். ஸோ இதுதான் இங்கே நடக்கும்போது நேற்று அமெரிக்காவில் பெரிய ஈவெண்ட்டு சம்பவம் நடந்துருச்சு. ஒரே நாளில் ஒன் ட்ரில்லியன் டாலர்ஸுக்கு மார்க்கெட் கேப் போயிடுச்சு. அதில் six hundred almost six hundred billion dollars வந்து என்விடியாங்கிற ஒரு கம்பெனியில் டீப் சீக் அப்படின்னு ஒரு சைனா கம்பெனிக்காரன், அதாவது டீப்பாக தேடுற கம்பெனி, அந்த கம்பெனி வந்து இதை கவுத்துடுச்சு. ஏஐயில் வந்து இப்போ சாம் ஆல்ட்மனோட பண்ணுறதெல்லாம் அது பண்ணும். ஒன்லி கம்யூனிசம் பற்றி போய் பேசும், மற்றதெல்லாம் உண்மையாக பேசும். கம்யூனிசம் பற்றி ஏதாவது கேட்டிங்கன்னா ஆஸ்மி சம்திங் எல்ஸுன்னு சொல்லும். பட் ஆனால் இந்த மாதிரி டெக்னாலஜியை பாதி காஸ்ட்டில் பண்ண முடியும்னு தெரிஞ்சோடனே என்விடியாவோட புது சிப்புக்கு டிமாண்டு குறைஞ்சிருங்கிற பயத்தில் பயங்கரமாக அடி மடி மரண அடி. சின்ஸ் எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரடும் நாஸ்டேக்கும் இந்த மேக்னிஃபிசன்ட் செவனை நம்பி இருந்ததுனால அந்த மேக்னிஃபிசன்ட் செவன் அடித்த உடனே பெருசாக அடி மார்க்கெட்டில். ட்ரேடர் ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறாரு. ட்ரேடரோட கிளைண்ட்ஸ் எல்லாம் வேறு எக்ஸ்ட்ரீம்லி ஹாப்பி. ஸோ நம்மளதில் வந்து டிஎஸ்எம்சி மட்டும் ஒன்று தான் கரெக்டாக இருக்குது. பட் ஈவன் then நம்ம வாங்கின வேலையிலேருந்து more than two hundred percent இருக்குது. ஸோ ஓவராலாக நம்மளோட டிஃபென்சிவ் ஸ்ட்ராட்டஜி நல்லா ஒர்க் அவுட் ஆகிடுச்சு. நாளைக்கு திரும்பி அமெரிக்காவில் ப்ரெஷர் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி நைட்டு இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கோல்டோட விலை முப்பது ரூபா குறைச்சாலும் ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே ஸ்டெடியாக நிற்குது. இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் கோல்டோட விலை ரொம்ப விலை. ஆர்பிஐ நான் கடைசியாக பார்த்த வரைக்கும் எண்பத்து பில்லியன் டாலருக்கு மேலே விற்றுட்டாங்க. இன்னும் டாலராக விற்று சப்ளை பண்ணிகிட்டு இருக்காங்க. வெள்ளைக்காரன் காசு எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இந்த மார்க்கெட்டில் டிஃபன் காஃபி ரேஞ்சிலேயே இருங்க. இன்னும் எவ்வளோ தூரம் இறங்கும்னு தெரியல. அடுத்த லெவல் வந்து twenty one thousand five hundred. அதை தாண்டி கீழே விழுந்ததுன்னா பார்க்கலாம். But twenty one thousand five hundred வரைக்கும் மார்க்கெட் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸ்மால் கேப் இண்டெக்ஸு பேர் மார்க்கெட்டுக்கு போயிடுச்சு, டுவெண்ட்டி பர்சன்ட் டவுன். இன்னும் இறங்கும். ஆனால் இப்போ மார்க்கெட் ஒழுங்காக பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிது. ஸ்மால் கேப் வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் வந்துருச்சு. மிட் கேப் ஆல்மோஸ்ட் அந்த லெவலுக்கு வந்துருச்சு. ஸோ பேர் மார்க்கெட் இந்தியாவுக்கு வந்துடும் அப்படிங்கிறதுல டவுட் வேண்டாம். ஒன்லி கொஸ்டின் எப்போன்னு. ஸோ இன்னொரு ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி முந்நூறு பாயிண்ட் மார்க்கெட் விழும். டைரெக்டாக விழுதா இல்லை பட்ஜெட்டுக்கு அப்புறம் கொஞ்சம் ஏற்றி இறக்குறாங்களாங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். பைசா போல்தா எங்களுக்கு ஒரு ஹிந்தி சேனல் இருக்குது. அந்த ஹிந்தி சேனலில் உங்களுக்கு ஹிந்தி தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கு அதை அனுப்புங்க, அவங்கள சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள், லைக் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு Money Pechu டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.